வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது Cashew Paneer Gravy. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். சமையல் குறிப்பில் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது வந்து Cashew Paneer Gravy. அதுக்கு வந்து இப்போ வந்து அடுப்பில் ஒரு ப்ரெஷர் பேன் வச்சு ரெண்டு டே டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு இரநூறு கிராம் பன்னீர் சின்ன சின்ன க்யூப்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து லோ ஃப்ளேமில் இதில் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் ரொம்ப சிவக்காமல் கொஞ்சம் லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த நெய் எல்லா பக்கமும் கோட்டாக இருக்குது. இப்போ அதே நெய்யில் முந்திரி பருப்பை வறுக்க போகிறோம். அதே நெய்யில் முந்திரி பருப்பையும் லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்து வச்சிடலாம். அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த ஹோல் ஸ்பைசஸ் போடுறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே போட்டிருக்கிறேன். இது கொஞ்சம் பொரியட்டும். ஒரு அரை ஸ்பூன் சீரகமும் சேர்த்துடலாம், அதுவும் சேர்ந்து பொரியட்டும். வெங்காயம் ஒரு கப் நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை நல்லா இந்த பொரிஞ்ச ஸ்பைசஸோடு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போடுறேன். அடுத்தது கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லியும் போடுறேன். அடுத்தது மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, சீரகப்பொடி ஒரு அரை டீஸ்பூன். இது எல்லாமே இதுக்கு தேவையான அளவு நம்ம போடுறோம். இதுவும் அந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. தக்காளி ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் இதில் ஊற்றிட்டேன். இதையும் நல்லா சேர்த்து கிளறிக்கலாம். இப்போ தீ வந்து இவ்வளோ நேரம் லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சம் தீயை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கலாம். அடுத்தது முந்திரி, பாதாம், பிஸ்தா. முந்திரி தான் நிறையா, பாதாம் பிஸ்தாவும் கொஞ்சமாக போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் ஊற்றிட்டேன். இந்த மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ஒரு கொதி வந்துட்டுருக்கு. இப்போ இதோட கொஞ்சம் நமக்கு வேணுங்கிற அளவு கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி நல்லா கொதிச்சிருச்சு, அந்த ராஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த முந்திரி, வறுத்த முந்திரி இதில் போட்டுடலாம். அப்புறம் இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பன்னீரையும் இதில் சேர்த்துடலாம்.
என்கிட்ட அந்த பால் ஏடு இருக்குது, க்ரீம் இருக்குது, அதையும் இதில் கடைசியில் இதில் சேர்க்குறேன். நல்லா திக்காயிடும் அது. இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். அந்த ப க்ரீம் கொஞ்சம் நல்லா அதோட பிளெண்ட் ஆகட்டும். பிளெண்ட் ஆனோடனே நம்ம எடுத்து பரிமாறிடலாம். சுவையான Cashew Paneer Gravy தயாராகிடுச்சு. Chapati, puri, ghee rice, jeera rice, fried rice எல்லாத்துக்கும் இது மேட்ச் ஆகும். இது செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.